நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
இவனை சரித்திரத்தில் எப்படி இடம்பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமான
இந்த மகா சிந்தனை.
அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி,
என்ன
தெரியாம பட்டுருச்சுடா.
இப்ப என்ன
மறுபடியும் தெரியாம பட்டுருச்சு.
இப்ப தெரிஞ்ச படம் பாருங்க.
என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள்.
ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
கேளையா கேளு, நீ தப்பாவே கேளு, நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். கேளியா.
இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட?
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும். மூட்டுப்படு.
அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன்.
ராகவா.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
அடியே, யார பார்த்து நீ பிச்சைக்காரங்கன்னு சொல்ற? இந்த நாய் தொல்லை தான் தாங்க முடியலனா இப்ப நீ வேற குறுக்க வர. நீ எவ்வளவு கத்துனாலும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லடி, மயிர்ல கூட தாமரை மலராது, ஒரு ஓட்டு உனக்கு கிடைக்காது. மூட்டு போய் வேலைய பாரு.
17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும், மோடிஜி டெல்லியில இருக்காரு.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
பாருங்கம்மா, இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆயி போகும்.
என்னடா வேடிக்கை, ஸ்டார்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
செருப்பாலேயே அடிச்சிருக்கணும்.
இந்த பக்கம் பார்த்தா
1000 ரூபாய் பத்தி பேசுறாளே, அந்த 1000 ரூபாயில எத்தனை ஜனங்க பொழைக்குது தெரியுங்களா? இவளுக்கு என்ன தெரியும்? எங்கன்னா ஏசி ரூம்ல போய் உட்கார்ந்து வரவளுக்கு என்ன தெரியும் 1000 ரூபாய் பத்தி? வர சொல்லுங்க அவளை, பிச்சையா இல்லையா? நீங்க நாங்க காட்டுற 1000 ரூபாய்க்கு தொகுதியில யாருன்னு இவளுக்கு நாங்க காட்டுற உட்கார்ந்த இடத்துல பிச்சைன்றால தொகுதி உள்ள வந்து பேச சொல்லுங்க. இவளை தெரு தெருவுக்கு வர சொல்லுங்க. எந்த தெருவுல வந்தாலும் இவளுக்கு.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியில நீ இருக்க முடியலையே உன்னால. எந்த கட்சியில எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னா நீ தாவினே தானே இருக்கிற.
அம்மா அம்மா அம்மா, நானும் எத்தனையோ அடி கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி சாணி அடி சக்கை அடிங்கிறது இன்னைக்கு தாண்டா கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இவங்க தான் ஜெயா கிஷோரி. சமீபத்துல நடந்த நேஷனல் கிரியேட்டர்ஸ் அவார்டு வாங்கினதுல இந்த ஜெயா கிஷோரியும் ஒருத்தவங்க. இந்த ஜெயா கிஷோரி ஒரு சூப்பர் மேட்டர் சொல்லியிருப்பாங்க, அதை கேளுங்க.
मोर कभी भी शारीरिक संभोग नहीं करते। उन्हें संतानें कैसे होती है? मोर रोते हैं, आंसू गिरते हैं, मोरनी उस आंसू को पीती है और उससे उन्हें संतान होती है।
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா? நீ எத்தனாவது படிச்சிருக்க?
நான் 7வது பாஸ்னே.
Modi shark do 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 do, Modi shark do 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 do, Modi shark do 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 do, Modi shark.
மோடியின் குஜராத் மாடல் இதுதானோ? 20 செப்டம்பர் 2021 அன்று 19,000 கோடி மதிப்பிலான 3000 கிலோ ஹெராயின் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
Ambani shark do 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 do, Adani shark do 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 do, Amit Shah shark do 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 do, Jai Shah.
போதைப் பொருட்களின் நுழைவாயிலாக மாறியுள்ள அந்த துறைமுகத்தின் பெயர் அதானியின் முந்த்ரா துறைமுகம். கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களின் பயன்பாடு இந்திய சமூகத்தில் பரவி வருகின்றது.
I am very happy. Start music.
Gujarat மண்ணின் மைந்தர் மோடி ஆளும் இந்தியா தனது 75வது சுதந்திர தினத்தை கொண்டாடவிருக்கின்றது. சுதந்திரத்திற்காக போராடிய தேசத்தந்தை மகாத்மா காந்தி பிறந்த மண் இன்று போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறியிருப்பது வெட்கக்கேடானது. எதிர்கால இந்திய சமூகத்தின் தூண்களாக விளங்கக்கூடிய நம் இளைஞர்களிடையே போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருவது கவலை கொள்ளத்தக்க ஒன்று. நாட்டையே அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் போதைப் பொருள் அதானி துறைமுகத்தில் பிடிபட்டும் ஒன்றிய அரசு இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா.
மோடியின் நண்பர் என்பதாலேயே அதானி என்ற ஒற்றை நபருக்காக ஒட்டுமொத்த இளைய சமூகம் பாதிக்கப்படும் நிலையை எண்ணி மக்களாகிய நாம் நொந்து கொள்வதை தவிர வேறென்ன செய்வது?
மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியில்தான் போதைப் பொருளின் புழக்கமும் போதை பழக்கமும் உச்சத்தை அடைந்தது. மோடியின் ஆகப்பெரும் சாதனை என்பது மக்களின் வேதனை மட்டுமே.
உண்மையிலேயே நாம பிரதமரா இல்லை பிரதமர்னு நம்மள நாமே ஏமாத்திட்டு இருக்கிறோமா?
சென்னை கொருக்குப்பேட்டையில் வீட்டில் வைத்து குட்கா பொருட்களை விற்பனை செய்து வந்த பாஜக நிர்வாகி உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். ரகசிய தகவலின் பேரில் பச்சையம்மாள் என்பவரது வீட்டில் சோதனை மேற்கொண்ட தனிப்படை போலீசார் 50,000 ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரது உறவினர்கள் இருவரை கைது செய்த போலீசார் குட்கா பொருட்கள் விற்பனைக்கு முதலீடு செய்த பாஜக நிர்வாகி ராஜேந்திரன் என்பவரை கைது செய்து மேலும் இருவரை தேடி வருகின்றனர்.
தம்பி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சு வந்துடுப்பா.
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மீனவ சொந்தமும் கூட தைரியமாக படகை எடுத்துக்கொண்டு ஆழ்கடலுக்கு தைரியமாக சென்று விட்டு திரும்பி வருகின்றார். எந்த பிரச்சனையும் நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், படகுல நீங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பக்கத்துல மோடி உட்கார்ந்திருக்கார்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட 27 மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் மற்றும் மீனவ சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
போதை ஒழிப்புக்காக ஒரே ஒருக்க 2020-21 மட்டும் 21 லட்சம். 4 வருஷத்துல நீங்க நாடு முழுக்க ஒதுக்குன தொகையே 23 கோடி தான். அதுல தமிழ்நாட்டுக்கு நீங்க 4 வருஷத்துல ஒதுக்குன நிதி வெறும் 21 லட்சம் தான்.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த அம்மா மாதிரி ஃபைலும் பழசோ. ஐயோ, இதோ எங்கள் சியான் பாரதி மட்டும் இருந்திருந்தால் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா? பாரதி!
இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு ஒரு ரூபாய் கூட மாநில அளவில் போதை தடுப்புக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
போதைப் பொருள் ஒழிப்பில் கூட தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. அப்போ இதுதான் மோடி அரசினுடைய சாதனை. இந்த சாதனையை எப்படி சொல்லி ஓட்டு கேட்கறது? நான் உங்க ஊர்ல வந்து போதை ஒழிப்பு பேசுறேன், அந்த போதை ஒழிப்புக்கு நான் உங்களுக்கு காசு தருவேனான்னு கேட்டேன்னா தரமாட்டேன் அப்படின்னா மக்கள் என்னத்தை எப்படி என்ன பதில் சொல்லுவாங்க?